congress கட்சியின் தமிழக தலைவராக k s azhagiri நியமிக்கப்பட்டது தொடர்பாகவும் thirunavukarasar மாற்றப்பட்டது தொடர்பாகவும் Minnambalam த்தின் காலை ஏழு மணி பதிப்பில் எழுதியிருந்தோம். அதையும் தாண்டிய சில தகவல்களை டெல்லி வட்டாரத்தில் சொல்கிறார்கள். அதை சொல்கிறோம். thirunavukarasar மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார் ராகுல். thirunavukarasar மீது தொடர்ந்து அடுக்கடுக்கான புகார்கள் டெல்லிக்கு வரிசை கட்டி வந்தது. ராகுல் கவனத்துக்கும் போனது. ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. திருநாவுக்கரசரே இருக்கட்டும் என்றுதான் திரும்ப திரும்ப சொல்லி வந்தார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழகத்துக்கு மேலிட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட சஞ்சய் தத், ஸ்ரீவல்ல பிரசாத் ஆகிய இருவரும் தமிழகம் முழுக்க மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் செய்தனர். அவர்கள் டெல்லிக்கு கொடுத்த ரிப்போர்ட்டில் thirunavukarasar மீது நிர்வாகிகள் பலரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அவருக்கு பதிலாக வேறு ஒருவரை நியமிப்பது நல்லது என சொல்லியிருக்கிறார்கள். அந்த ரிப்போர்ட்டை பார்த்த rahul gandhi யாரை போட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு தான் இருப்பாங்க என்று சொல்லி அப்போதும் அந்த விஷயத்தை தவிர்த்து விட்டார். இப்படியாக திருநாவுக்கரசரை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ராகுல் தான் பாதுகாத்து வந்தார். அதே நேரத்தில் E V K S Elangovan எப்படியாவது தலைவராகிவிட வேண்டும் என அவரது ஆதரவாளர்கள் துடியாக துடித்தார்கள். இளங்கோவனின் தீவிர ஆதரவாளரான குஷ்புவே பல இடங்களில் வெளிப்படையாகவே தமிழக congress தலைவர் விரைவில் மாற்றப்படுவார் என்றெல்லாம் சொல்லி வந்தார். இளங்கோவனை பற்றி ராகுலிடம் சிலர் சொன்னபோது தலைவராக இருக்கிறவங்க எழுபது வயசுக்குள்ள இருக்கணும், இளங்கோவனுக்கு இப்போது எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, அவர் எப்படி தலைவராக போட முடியும் என்று சொல்லி அந்த பேச்சுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டாராம். அதன் பிறகு கடந்த வாரத்தில் முன்னாள் அமைச்சர் ப chidambaram டெல்லியில் ராகுலை சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது ராகுல் சில விஷயங்களை சிதம்பரத்திடம் சொல்லியிருக்கிறார். தேர்தல் நெருங்க போகுது, தென் மாநிலங்கள்ல தேர்தலுக்கான நிதி ஒருங்கிணைப்பு வேலைகளை நீங்க கவனிச்சுக்கோங்க. ஒரு பொறுப்பான நபர் இருந்தால்தான் வேலைக்கு சரியா நடக்கும். அதே போல தமிழ்நாட்டுல நமக்கு எத்தனை சீட் கிடைக்கும்னு இன்னும் தெரியல. எத்தனை கிடைச்சாலும் சரி, அந்த தொகுதிகளுக்கான தேர்தல் செலவுக்கு நிதி கலெக்ட் செய்யும் பொறுப்பு உங்களுடையதுதான் என்பதுதான் ராகுல் சொன்னது. அதை கேட்ட chidambaram, அதெல்லாம் பண்ணிடலாம், மற்ற மாநிலங்களில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, தமிழ்நாட்டுல நீங்க சொல்ற மாதிரி நிதி கலெக்ட் பண்றது என்பது எனக்கு பெரிய விஷயம் இல்ல. ஆனா அது திருநாவுக்கரசரை வச்சுக்கிட்டு என்னால பண்ண முடியாது. அவர் ரூட்டு வேற, என் ரூட்டு வேற, எப்படி போனாலும் ஒத்து வராது. அதனால என்னுடைய அலைவரிசைக்கு இணக்கமா வர்ற மாதிரி ஒருத்தரை தலைவரா போடுங்க, அப்போதுதான் நீங்க சொல்றது என்னால செய்ய முடியும் என்று சொன்னாரா. அப்போ யாரை போடலாம் என ராகுல் கேட்டதும் chidambaram கொஞ்சமும் யோசிக்காமல் சொன்ன பெயர் தான் k s azhagiri. Chidambaram சொன்னதும் ஓகே நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க என யோசிக்காமல் சொல்லி இருக்கிறார் ராகுல். சிதம்பரத்திடம் ஓகே சொன்ன பிறகும் கூட திருநாவுக்கரசரை உடனே டெல்லிக்கு வர சொல்லி அவர்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கு பிறகு புதிய தலைவர் பெயரை வெளியிடுங்க, திருநாவுக்கரசரை நான் பாக்குறேன்னு சொல்லுங்க என்று சொன்னதுடன் மட்டுமல்லாமல் அதன்படியே திருநாவுக்கரசரை பார்த்து எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லி இருக்கிறார். நான் பாத்துக்கிறேன் போங்க என்று அவருக்கு தைரியம் சொல்லிதான் அனுப்பியிருக்கிறார். ராகுல் கொடுத்த நம்பிக்கையோடு இன்று பிற்பகல் சென்னை திரும்பினார் thirunavukarasar. பதவியை இழந்து திரும்பிய போதும் அவரது ஆதரவாளர்கள் திரளாக நின்று திருநாவுக்கரசரை வரவேற்றனர். அப்போது அவர்களிடையே பேசிய thirunavukarasar, இரண்டரை வருடம் congress தலைவராக இருந்தபோது தமிழகம் முழுவதும் சுற்றி காங்கிரசின் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காக முயற்சி எடுத்தேன். இரண்டு ஆண்டுகளில் சுமார் முப்பது லட்சம் உறுப்பினர்களை கட்சியில் சேர்த்துள்ளோம். பல மாவட்டங்களில் காங்கிரசுக்கு சொந்தமான நிலங்களை மீட்டுள்ளோம். இதற்காக ராகுல் பாராட்டு தெரிவித்தார். என்னையும் தமிழகத்தையும் கண்டிப்பாக ராகுல் கைவிட மாட்டார் என்றார். என்னை நம்பிய உங்களையும் ராகுல் கைவிட மாட்டார். இனியும் தீவிரமாக செயல்படுவோம் என்றார். இந்த வார்த்தைகளுக்கு காரணம் தேர்தலில் சீட் என ராகுல் கொடுத்த வாக்குறுதிதான் என்கிறார்கள் thirunavukarasar இன் ஆதரவாளர்கள்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.